சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருக்கக்கூடிய தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET exam 2025. So இந்த தேர்விற்கான தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டு ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதியாகவும், பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நவம்பர் 15ன்னு சொல்லி தேர்வு அறிவிக்கப்பட்டு ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இனி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு வார காலம்தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு வார காலத்தில் உங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பதில் சுபிக்குழுவானது ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும் என்பதை அடிப்படையாக கொண்டு 10 ஃபுல் மாடல் டெஸ்டானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக 10 முழு மாதிரி தேர்வுகள் கொடுத்து அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் ஸோ இன்னியும் தங்களை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணும் என்பதற்கு ஏதுவாக நவம்பர் 13, சரிங்களா, நவம்பர் 13, 14 ஸோ இந்த தேதியில வந்து பார்த்தீங்கன்னா 2 மாக் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் எக்ஸாமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த 10 டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த 10 டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணும் பொழுது ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் அந்த லாங்குவேஜில் உங்களுக்கு டிஆர்பி பேட்டர்னில் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 10 டெஸ்ட்டு நீங்கள் டோட்டலாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது 82 மதிப்பெண். ஸோ எந்தெந்த பகுதியை நம்ம படிச்சிருக்கோம், ஸோ எந்தெந்த பகுதியை இன்னி நம்ம ரிவிஷன் பார்க்கணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான பிளானாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது போக ஸ்டேட் லெவலில் 2 ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய பங்கு இந்த வினாக்களானது இருக்கும். ஏன்னா இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட். 82 மதிப்பெண் எடுத்தா போதுங்கிற கான்செப்ட் தான். அடுத்து வரக்கூடிய UGTRB ல தான் நம்ம அதிகப்படியான கவனம் செலுத்தணும் என்பதை அடிப்படையாக கொண்டு 82 எடுப்பதற்கான வழிமுறையை இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒவ்வொரு பேஜா. ஸோ இப்போ பேப்பர் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். 10 டெஸ்ட்டு பேப்பர் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேப்பர் 2 சயின்ஸ் அண்ட் மேக்ஸுக்கும் 10 டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி பேப்பர் 2 சோசியல் சயின்ஸுக்கும் 10 டெஸ்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த 10 டெஸ்ட் போக பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2ல சயின்ஸ் அண்ட் மேக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி பேப்பர் 2ல சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு 2 mock test state level exam உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது உங்களுக்கு இறுதிக்கட்ட ரிவிஷனுக்கான பகுதி. ஸோ இப்போ இந்த கொஷின்ஸ் எப்படி இருக்குங்கிறத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். So for example paper 2 social சயின்ஸை நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், social full test 1, full test 2, full test 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த 10 டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீயும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக 11 பிடிஎஃப் உங்களுக்கு வரும். ஸோ இதில் முதல் டெஸ்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழ் ப்ளஸ் ஆங்கிலம். ஸோ ரெண்டு மெத்தட்லையுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டிஆர்பி பேட்டர்னில் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆன்சர் கீயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர்த்து டெஸ்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஃபோர்த்து டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஆர்பி பேட்டர்னில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி இருக்கும். சரிங்களா? சைக்காலஜிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறோம், 30 கொஸ்டின்ஸ் சைக்காலஜி. அடுத்து தமிழ், ரெண்டாவது பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 30 கொஸ்டின்ஸ். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், இது காமனாக எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. ஸோ இதில் 30 கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ் அண்ட் சயின்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 60 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ அது போக சோசியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு 60 கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ஃபஸ்ட்டு பார்ட்டை சைக்காலஜி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த சைக்காலஜியை தொடர்ந்து டோட்டலாக சைக்காலஜியில் 28, 29, ஸோ 30வது கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா தமிழ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் உருவாக்கிறோம். தமிழுக்கு அடுத்து அடுத்தபடியாக தமிழுக்கு அடுத்து இங்கிலீஷ். ஸோ அடுத்து மேஜர். ஸோ இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி தரத்தில் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் ஆனது 10 முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? மாடல் டெஸ்ட் 1, மாடல் டெஸ்ட் 2ன்னு 150க்குமே ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ஸோ இதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷனை முடியும். அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்றீங்க, உங்களுக்கு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்க் வாங்கினவங்களுக்கு 13, 14 தேதியில கொடுக்குறோம். அதையும் முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ இது உங்களுக்கான 82 மதிப்பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கு. இதுல 82 மதிப்பெண் எடுக்கிறீங்களா, நிச்சயமாக நீங்க டெட் எக்ஸாம்ல வெற்றி பெறலாம் என்பதற்கான ஒரு வாய்ப்பாக சுபைக்குழு உருவாக்கி இருக்கிறது. ஸோ மிக குறைந்த காலத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.